ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதம் முடிந்து ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் அறிவியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம். காரணம் என்னன்னா, இது மாதிரி ஒரு சம்பவமானது நடக்க போகுது. அதாவது அறிவியல் ரீதியாக, ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக ஒரு சம்பவம் நடக்க போகுது. அது என்ன சம்பவம்னா, செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிரடியான கிரகணமானது வானத்தில் நடக்க போகுது. கிரகணங்கிறது சாதாரண நிகழ்வு கிடையாது. வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வு, ரொம்பவே எச்சரிக்கையான நிகழ்வு. கிரகணங்கிறது நடக்கும்போது ஆதி காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணப்படுது. கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது, வெளியே போகக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணப்படுது. அது நம்மள நிறைய பேர் தெரிஞ்சிருப்போம், தெரியாமையும் இருக்கும். ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோவில் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது எந்த அளவுக்கு நன்மைங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிரகணத்தின் போது தயவு செய்து உஷாராக மட்டும் இல்லாமல் இருக்காதீங்க. இப்போ ஏன் கிரகணத்தை பற்றி சொல்கிறேன்னா, செப்டம்பர் மாதத்தில் கிரகணமானது வர இருக்கு. ஒரு ஆண்டுக்கு நான்கு கிரகணங்கள் நடக்கும். அதில் வந்து ரெண்டு சூரிய கிரகணம், ரெண்டு சந்திர கிரகணம். ஆல்ரெடி ஒரு சூரிய சந்திர கிரகணம் நடந்துருச்சு. இப்போ அடுத்ததாக வந்து ஒரு சந்திர கிரகணம் நடக்க இருக்கு. அந்த கிரகணம் என்னைக்கு நடக்க போகுதுன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் கிழமை, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு தான் வலுவான கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஏற்படும். ஏன்னா கிரகணம் நடக்கிறதுடைய சூத காலத்தினால ஒவ்வொரு ராசிக்கும் நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன கிடைக்குங்கிற பலனை வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமும் இருக்கலாம், அட் the same time ஆபத்தும் இருக்கலாம், அதை சொல்ல முடியாது. ஏன்னா கிரகணத்தின் போது கிரகணத்துடைய விளைவு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்கள் கிடைக்கும். சில நேரம் அதிர்ஷ்டமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சில நேரம் ஆபத்தாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது வந்து எப்படி அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. அதனால தான் ஜோதிட ரீதியாக என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஜோதிட ரீதியாக உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
ஆக்சுவலி சந்திர கிரகணம் நடக்கிறதுனால எல்லாருக்குமே கண்டம் தாங்க. அதில் உங்கள் ராசிக்கு எந்த அளவுக்கு கண்டங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆகஸ்ட் முடிந்து செப்டம்பர் மாதம் பிறந்துருச்சு. செப்டம்பர் மாதம் முதல் வாரத்திலே சந்திர கிரகணம் நடைபெற இருக்கு. கிரகநிலைகளில் ஒவ்வொரு அசைவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த சந்திர கிரகணத்தில் ஐந்து ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி இந்திய நேரப்படி இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு நிறைவடைகிறது. பொதுவாக சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய அன்றைய நாளில் மூணு ஆறு மணி நேரத்துக்கு முன்பு வயிற்று காய போடணும். ஃப்ரிட்ஜிலிருந்து எடுக்காமல் காலையில் கிரகணம் முடிந்தவுடன் புதிதாக சமைத்து சாப்பிடணும். இது காலங்காலமாக ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு வருது. ராகுவும் சந்திரனும் இணைவதை தான் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படும். இந்த முறை சந்திர கிரகணம் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் வலுவாக நிகழ்கிறது. ஆக்சுவலி ராகு கேது நிழல் கிரகங்களாக இருந்தாலும் விஷத்தன்மை அதிகம் கொண்ட கிரகங்கள். சாப்பிடக்கூடிய உணவை நஞ்சாக மாற்றுவதற்கு அதிக வாய்ப்பு இந்த கிரகங்களுக்கு இருக்குது. அதனால தான் கிரகணத்தின் போது உணவு சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறேன். உணவு கட்டுப்பாடும் சரி, கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கிறதும் சரி, அதனால தான் சொல்லப்படுது. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் உணவு உணவு பொருட்களை தர்பை புல் போட்டு வைங்க. ஏன்னா அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரம் என்பதால் இந்த டைம் சுப தெய்வங்களுக்கே பலம் இருக்காது. இதனால தான் கோவில் கற்ப கிரகங்கள் பூட்டி வைக்கப்படும். அப்போ நீங்கள் உணவில் எந்த மாதிரி தர்பை புல் போட்டு வைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கும்பராசியில் கிரகணம் நிகழ்கிறதுனால திரிகோண நிலையில் மிதுனம், துலா, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ஐந்து ராசிக்காரங்க மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அப்புறம் புரட்டாதி, விஷாகம், புனர்பூசம், சதயம், உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ சந்திர கிரகணத்தின் போது அரசியல்வாதிகள், அரசு பணிகளில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியா ஒன்றிய நாடுகளில் தலைவர்களுக்கு கூட கண்டை ஏற்படும். அப்புறம் பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் உச்ச தலைவர்களுக்கு பாதிப்பு வரலாம். அதனோடு தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்களுக்கு கண்டம் இருக்குது. நீங்களாக பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ விமானத்தில் பயணம் செய்யும்போது அனைத்து விஐபிகளும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருட கிரக அமைப்புகள் சரியில்லை என்பதால் எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படணுங்கிறது பொதுவாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு சில பரிகாரங்கள் கடைபிடிக்கணும். உங்களுக்கு மிகவும் தெரிந்த ஸ்லோகங்களை தொடர்ந்து உச்சரிங்க. அதுக்கப்புறம் குட்டி கலசத்தில் நெல், தர்பை ரூ பதினொன்று தட்சணையாக போட்டு சிவன் கோவிலில் அர்ச்சகர்களுக்கு தானமாக செய்யுங்க. இதனால் பாதிப்புகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கு முழுசாக சந்திர கிரகணத்தை பற்றி சொல்லப்பட்ட பலன்கள். இப்போ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத முழுமையாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசி உத்தரம் ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகணியில் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சுக்கிரன் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு, பாக்கிஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய், அயனசைன போகஸ்தானத்தில் சூரிய புதன். இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு வலம் வரப்போகுது. இந்த மாதிரி கிரகங்கள் வலம் வருதுல்ல, இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி வாங்க, என்ன பலன்கிறத பார்க்கலாம். உழைப்பினை உலகிற்கு பறைசாற்றக்கூடிய கன்னிராசினருக்கு நீங்கள் பதற்றத்தை குறைத்து கொள்வது நல்லது. இந்த மாத கிரகணத்திலிருந்து வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். தன பாக்கியாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் நீங்கோ. ஆறாவது இடத்துல சனி இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் ஏற்படும். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கை அவசியம். இல்லைனா உங்களுக்கு தான் பெரிய ஆபத்து. அப்புறம் தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் அலங்கரிக்கிறார். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கோ. பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தடை தாமதம் நீங்கோ. போட்டிகள் சமாளிக்கக்கூடிய திறமையானது உண்டாகும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு இந்த டைம் வந்து மாறும். அதுக்கப்புறம் குடும்பாதிபதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன சஞ்சலங்கள் மறைந்து ஒற்றுமை ஓங்கும். பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்கள் அரவணைப்பு அதிகமாகும். பெண்களுக்கு பயணங்களை எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகும். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். அதனால யோசித்து செய்யுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர் விஷயமாக வெளியூர் செல்ல வாய்ப்பு நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காணணும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைப்பவங்க அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடணும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயலணும். அப்புறம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக பேசுவது நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தோர் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படும். கடினமாக படிப்பது நல்லது. சிலர்லாம் தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். கலைஞர்கள் சீரான நிலையில இருப்பீங்க. அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலங்களை விட அதிகம் இந்த டைம் வந்து இருக்கும். உங்கள் பராக்கிரமம் வெளிப்படும். செயலில் வேகம் பிறக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறைகளை சேர்ந்தவர்கள், மருத்துவர்கள், ரசாயன துறைகளில் இருக்கிறவங்க, விஞ்ஞானிகள் ஆகியோர்லாம் உங்கள் துறைகளில் வளர்ச்சி காண்பீங்க இந்த கிரகணத்திலிருந்து. நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமோ கிடைக்க பெறுவீங்க.
மாணவ மாணவிகள் உங்கள் திறமைக்குரிய வளர்ச்சியை காண்பீங்க. கலைத்துறையில் எண்ணம் ஈடேறும். சமுதாய நலப்பணியாளர்களுக்கு பாராட்டு குவியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் ஆக்கம் தரும். ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரங்களுக்கு கிரகணத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலனடையணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் இந்த பலனை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களும் வீடியோ பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நான் போடக்கூடிய மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.